அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் ஐந்து இனிக்கும் இலக்கணம் பகுதி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த பகுதியில் படைப்பாக்க உத்திகள், இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய இலக்கணம் படைப்பாக்க உத்திகள். படைப்பாக்கத்திற்கு புதிதாக படைப்பை ஆக்குவதற்கு தேவையான உத்திகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உவமை, உருவகம், இதோட காப்பிய இலக்கணம் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உவமை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு பார்ப்பது. இது எல்லாத்துக்குமே இயல்பான ஒன்று தான். வீட்டில் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் அப்படி இருக்கிறோம் அப்படின்னா அவர்களுடைய ஒரு புத்தாடையோ அல்லது ஏதேனும் ஒரு பண்டமோ ஏதோ ஒன்று நமக்கு கொடுக்கும்போது அதை விட இது சிறந்ததா, அதை விட இது அதிகமாக குறைவா அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறது வழக்கமான ஒரு விஷயந்தான். அதான் இதில் வந்து என்னன்னா தெரிந்தவற்றை கொண்டு தெரியாதவற்றை அறிந்து கொள்கிற மனித அறிவு வளர்ந்து வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கு. இதை வந்து மனிதன் மொழி வந்து தோன்றிய போது உவமையும் தோன்றியிருக்கணும். கருத்தை சொல்லக்கூடிய வகையில் கேட்போர் மனதை ஈர்க்கக்கூடிய வகையிலும் சொல்வதை எளிதில் உணரக்கூடிய வகையில் இந்த உவமைகள், இந்த ஒப்பீடுகள் என்ன செய்யுது, பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஒப்பீடுகளை தொல்காப்பியர் இந்த உவமையை வந்து நான்கின் அடிப்படையில் உவமை தோன்றும் அப்படின்னு சொல்றாரு. எதானா வினை ஒரு தொழில், பயன், வடிவம், அடுத்து உரு, நிறம், இந்த நான்கு அடிப்படையில் தோன்றும் என்று கூறியவர் தொல்காப்பியர். இல்லை வினை அடிப்படையில் தோன்றுவதற்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. புலி போல பாய்ந்தான். அவனுடைய இந்த பாய்தல் அப்படிங்கிற செயல் எதை போல இருந்தது என்றால் புலியை போல இருந்தது. அடுத்து மழை போல கொடுக்கும் கை, பயன், மழை மழை பெய்வதால் நமக்கு ஏற்படும் பயன். ம மழை வந்து இந்த இடத்துல பெய்யலாம் அந்த இடத்துல பெய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி பெய்யறதே கிடையாது. பயன் ஆராயாமல் மழை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தான் அந்த பயனை எதிர்பாராமல் விளைவை எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு பயனை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து வடிவம், துகில் போலும் அருவி. துகில்னா ஆடை, அந்த ஆடை போல மெல்லியதாக அருவியானது வீழ்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து தளிர் போலும் மேனி. தளிர், தளிர்னா செடிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த இளம் தளிர், அது ஒரு மாதிரி சிவப்பும் பச்சையும் கலந்தார் போல இருக்கும். அந்த ஒரு நிறம், அந்த மேனியினுடைய, மேனி அப்படின்னா உடல், உடலினுடைய நிறமானது அவ்வாறு இருப்பதாக ஓமைத்து கூறப்படுகிறது. இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போல அப்படிங்கிற ஓம உருபு அங்கே வந்திருக்கும். கண்ணன் வந்து புலி போல பாய்ந்தான் அப்படிங்கிறதுல கண்ணன் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமேயம். அதாவது எந்த பொருளுக்கு எந்த பொருளோட ஒப்பிடுதோம்.
அப்போ அந்த பொருளோட ஒப்பிடப்படக்கூடியது. இப்போ கண்ணன் அப்படிங்கிறவனுக்கு புலியை வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அப்போ கண்ணன் யாருன்னா உவமேயம், அதாவது ஓமிக்கப்படக்கூடிய பொருள். அந்த கண்ணனுக்கு எதை ஓமையாக கூறுகிறார்கள், அது ஓமானம்னு சொல்லப்படுது. புலி வந்து ஓமானம். இந்த இரண்டுக்கும் இடையில இந்த போல அப்படிங்கிற இது வந்திருக்கிறது வந்து உவம உருபு. ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிறது எது அப்படின்னா அந்த பாய்தல் அப்படிங்கிற தொழில் அப்படிங்கிறதுனால அது பொதுத்தன்மை. இந்த நான்கு உருபுகள் ஓமையை என்ன செய்கிறது, அமைக்கின்றது. ஒன்றை எளிதாக விளக்க, தெளிவுபடுத்த, அழகுபடுத்த ஏற்றது எதுனா ஓமைதான். ரொம்ப எளிதாக புரியுது. வேகமாக ஓடுனா, வேகமாக தாவினாம் அப்படின்னு மான்போல் துள்ளி குதித்தாள், மகிழ்ச்சியில் மான்போல் துள்ளி குதித்தாள் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அந்த மான்போல் அப்படின்னா அந்த எளிதாக புரிந்து கொள்வதற்காக அந்த மகிழ்ச்சியினுடைய அளவை வெளிப்படுத்துவதற்கு இதை என்ன செய்கிறோம், சொல்கிறோம். ஒன்றை எளிதாக விளக்குறதுக்கு. அதனால சங்க பாடல்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த ஓமை அணி இடம்பெற்றிருக்கும். பிற அணிகள் இடம்பெற்றிருக்கும், ஆனால் குறைவான அளவு இடம்பெற்றிருக்கும். சங்க இலக்கியத்தை தொகுத்தவர்கள், பாடலாசிரியர்கள் பெயர் தெரியாத போது அந்த பாடல்ல அவங்க எந்த ஓமையை கையாண்டிருக்கிறாங்களோ, எந்த ஓமையை குறித்து எழுதியிருக்கிறாங்களோ அவங்கள அடிப்படையாக வைத்து என்ன செய்யப்பட்டிருக்கு, அவங்களுக்கு பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதான் செம்புல பெயல் நீரார், அப்புறம் தேய்புரி பழங்கைச்சியனார், அணிலாடு முன்றிலார், இது போன்ற பெயர்கள் வந்து அவங்களுடைய பாடல் வரிகளை வைத்து அடையாளம் காட்டி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கு சங்க பாடல்களில் இருந்தே என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு பாடல் ஓமையாக அமைந்திருக்கிற பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஓமை அப்படின்னு உடனே இந்த போல அப்படிங்கிற சொல்லை வைத்தே ஓமை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பாடலை பாருங்க. ஊர் குருமாக்கள் வெண்கோடு களா அலின் நீர்த்துறைப்படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாஅம் போல இன்னாய் பெரும நின் ஒண்ணாதோர்க்கே. ஊர் குருமாக்கள் அப்படின்னா ஊரில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுவர்கள் எல்லாரும் இந்த யானையானது பெருங்களிர் யானையானது நீர்நிலையில் இருக்கும் பொழுது அதன் மீது நீரை வாரி இறைத்தும் நீர்த்துறை படியும் நீரின் கண் அந்த நீர்த்துறை குளங்கள் அதுகளில் போய் அது இருக்கும் பொழுது அதில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊரின் சிறு குழந்தைகள் என்ன செய்வாங்களா, அந்த யானையினுடைய வெண்கோடு அதனுடைய அந்த கொம்புகளை பிடித்து விளையாடுவாங்களாம். அதே மாதிரி அதை வந்து கழுவி அதற்கு மேலே தண்ணி எல்லாம் ஊற்றி அப்படி விளையாடுவாங்களாம். அதை போல இனியை பெருமை எமக்கே, அதுபோல இனிமையானவன் பெருமை பெருமைக்குரியவனே நீ எமக்கு. யாருக்கு அப்படின்னா புலவர்களுக்கு. போயிட்டு இவர்கிட்ட அதியமான்ட்ட போய் வேண்டக்கூடிய புலவர்களுக்கு. மற்றதன் இன்னொன்று பார்த்தோன்னா துன்னரும் கடாம் போல, துன்னரும் கடாம் போலனா மதம் கொண்டு இருக்கக்கூடிய யானையை போல இன்னாய் பெரும நின் உண்ணாதோர்க்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் நீ யாருக்கு அப்படின்னா உன்னோடு ஒன்றித்து இல்லாத பகைவர்களுக்கு அப்படின்னு அவ்வை இந்த பாடல்ல என்ன செஞ்சிருப்பாங்க, ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருப்பாங்க. யானை பற்றிய உவமை இந்த பாடலுக்கு என்ன செய்கிறது, உயிரூட்டுகிறது. அடுத்ததான் கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல் உன் முகம் இருண்டு போயிருந்தது. கண்ணீரை துடை கண்ணீர் அழுகை அப்படின்னு வரும் பொழுதே அந்த முகம் என்ன செய்கிறது, இருண்டு விடுகிறது அப்படிங்கிறது தான் அந்த இரண்டு அந்த கண்ணீரை துடைத்தவுடன் நட்சத்திரங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வானம் போல உன் முகம் இருண்டு போய் இரவு நேரத்தில் நட்சத்திரம் இல்லாமல் வெறும் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய வானம் போல் இருக்கிறது அப்படின்னு இந்த போல அப்படிங்கிற ஓம உருபு வந்து இக்கால புதுக்கவிதையில ஓமை வந்திருக்கிறது. இப்போ வினை ஓமைக்கு எடுத்துக்காட்டு, அவர்கள் மூளையில் விதையை போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியை போல் அறையப்படுகின்றது. அவங்களுடைய மூளையில விதையை போல தூவப்பட வேண்டிய அறிவு வந்து இப்ப எப்படி இருக்குன்னா ஆணி போல அரைஞ்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஓமையை அங்க இருந்து என்ன செஞ்சிருக்காரு. இங்க அரைதல் அப்படிங்கிற பணி, தூவப்படுதல் அப்படிங்கிற பணி, இது வந்து எனது ஓமையாக சொல்லப்படுகிறது. இது ரெண்டும் வினையாக வந்திருக்கிறது. அது அடுத்து பயன் ஓமை. பயனுக்கு பெரும்பாலும் மழையோடு ஒப்பிட்டு தான் ஓமையாக வருகிறது. வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல் வந்தாய் நீ, மலை போல உதவி செய்பவரை மலை போல் வந்தாய் நீ என்று அவருடைய பயன். அவர் அந்த நேரம் தக்க சமயத்தில் செய்த உதவி எது போல் இருக்குன்னா மலை போல. மழை பொழிந்தவுடன் இருக்கக்கூடிய பஸ் பயிர்கள் எல்லாம் செழித்து வளர தொடங்கும். அதனால அந்த பயனை இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மெய், மெய்னா வடிவம். அந்த மரத்தினுடைய அசோக மரத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கிறதாம், சுருக்கிய குடையை போல தோன்றும் அசோக மரம். சுருக்கிய குடை போல அசோக மரம் என்ன செய்கிறது இருக்கிறது. அடுத்து உரு உவமை நிறம். சோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. சோடிய ஜோ ஜோடனைக்காக வைக்கக்கூடிய அந்த விளக்கு போல மாலை நேர சூரியன் வந்து என்ன செய்யுது, மஞ்சள் வெளிச்சத்தை எல்லாம் தெருவில் நிரப்பி கொண்டு இருக்கிறது. அந்த மஞ்சள் அப்படிங்கிற வண்ணம், அதான் நிறத்தை குறிக்கக்கூடிய உரு உவமை இங்க என்ன செய்கிறது, குறிப்பிடப்படுகிறது. அடுத்து உருவகம். ஒப்பீட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் போது அது உருவகம்னு எனப்படுகிறது. ஒப்பீட்டு செறிவு, அது ரெண்டை ஒப்பிட்டு சொல்லும்போது அதை வந்து அந்த பொருளின் மேல அழுத்தத்தை அடு அதிகமாக கொடுத்து சொல்லும் பொழுது அது வந்து என்ன செய்யுது, உருவகமாக இருக்கிறது. அழுத்தம் என்றால் இங்க வந்து ஒன்றை ஒன்று ஒப்பிட்டு சொல்றத அங்க இது போல இதுன்னு சொல்லாம இதுதான் இது அப்படின்னு ரெண்டுமே ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த அழுத்தத்தை கொடுத்து கூறுவது உருவகம் அப்படின்னு சொல்லலாம். ஓம உருபுகளை விரித்து சொல்வதை விட தொகுத்தும் சுருக்கியும் சொல்வதில் ஆற்றலும் அழகும் இனிமையும் என்ன செய்கிறது இருக்கிறது. உவமை உவமை தொகையாகி உருவகமாக என்ன செய்கிறது மாறுகிறது. உவமையையும் உவமைக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே அப்படின்னு கூறுறது தான் வந்து என்னது உருவகம். உவமை வேற உவமிக்கப்படக்கூடிய பொருள் வேற அப்படின்னு சொல்லாம ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்றது உருவகம். உருவகத்தொடர்ல உவமேயம், அதாவது உவமிக்கப்படக்கூடிய பொருள் முன்னும் உவமை ஒப்பாக காட்டப்படக்கூடிய பொருள் வந்து பின்னும் என்ன செய்யப்படும் வரும் அப்படிங்கிறது இதுல இருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா கயல் விழி அப்படின்னா கயல் போன்ற விழி அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். இங்க வந்து எப்படி இருக்கும்னா அந்த விழி வந்து கயல் மீன் போல அந்த விழி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக உருவகத்துல சொல்லும்போது விழி கயல், விழி கயல் எப்படி அப்படின்னா அந்த கண்ணு தான் கயல் மீன் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன செய்யும் வரும். உவமையின் செறிவு மிக்க வடிவம் தான் உருவகம். இன்சைட் வினாவா இதெல்லாம் வரலாம். தாமரை போலும் முகம் இப்படின்னு வர்றது உவமை. இதையே முகத்தாமரை, அந்த முகத்தையே தாமரை அப்படின்னு சொல்றாரு. தாமரை போல முகம் மலர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா முகத்தாமரை அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் உருவகம். உவமையை விட உருவகம் ஆழமானது. உவமை அணியில் உவமானமும் உவமேயும் வேறு வேறானவை அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா உருவகத்துல ரெண்டுமே ஒண்ணு அப்படிங்கிறது தான் இருக்கும். இந்த தீ போல சினம், இதை வந்து சினத்தி அப்படின்னு பாரதியார் அவருடைய பாடல் முழுவதுமே என்ன செஞ்சிருப்பார், உருவகமா அமைத்து சொல்லியிருப்பார். இந்த பாடல் சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரே, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வானக்கருமை கொல்லோ, பட்டுக்கரு நீல புடவை பதித்த நல் வயிரம் நட்ட நடு நிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி. இதுல சுட்டும் விழி சுடர்தான், விழிச்சுடர், சுடர் விழி, சுடர் போன்ற விழி அப்படிங்கிறது அங்க விழியை வந்து சுடராவே சொல்லிட்டாரு. அதனால விழிச்சுடர். அந்த விழிச்சுடர் வந்து எனது சூரிய சந்திரரோ அப்படின்னு கேட்டுட்டு வட்ட கரிய விழி, அந்த வட்டமான அந்த கரிய விழியானது எனது வானக்கருமை, வானத்தின் கருமையோ அப்படின்னு கேட்கிறாரு. பட்டு கரு நீல புடவையில, நல்ல பட்டு கரு நீல புடவையில பதித்த நல் வயிரம் போல இருக்கிறது என்னதான் நட்ட நடுநிசியில் தெரியும் நட்சத்திரங்கள் அடி. நட்ட நடுநிசியில் அந்த பட்டு புடவையில இருக்கக்கூடிய அந்த வைரம் போல நட்சத்திரங்கள்லாம் இருப்பதாக என்ன செய்றாரு உருவகம். இதுல அந்த வெளிச்சுடர் அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கக்கூடிய உருவகத்தொடர். இந்த கவிதையில எத்தனை உருவங்கள் பாஞ்சாலி சபதத்துல அர்ஜுனன் பாஞ்சாலியிடம் சொல்றான். கதிரவனுடைய ஒளிப்பட்டு விதவிதமாக மாயம் கொள்ளுகின்ற மேகங்களை பற்றி அவர் கூறுறாரு.
தீயின் குழம்புகள், இது இது இதே இதில் பாஞ்சாலி சபதத்தில் வந்தது, மேற்கண்ட கவிதையிலே இல்லை, பாஞ்சாலி சபதத்தில் வரக்கூடியது. செம்பொன் காய்ச்சி விட்ட ஓடைகள், தங்கத் தீவுகள், நீல பொய்கைகள், தங்கத் தோணிகள், கருஞ்சிகரங்கள், தங்கத் திமிங்கலங்கள் என்றெல்லாம் மேகங்களை உருவகிச்சு அவர் என்ன செஞ்சிருப்பார், பாடியிருப்பார். இது இவருடைய பாரதியாருடைய க உவமை சிறப்புக்கு உருவகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதே மாதிரி உருவகத்தில் வினை எப்படி நம்ம ஓமையில் பார்த்தோமோ, வினை, பயன், உருவகம் இதெல்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் எல்லாமே இருக்கிறது. ஓமை, வினை, பயன், உருவகம், வடிவ உருவகம், மெய் உருவகம், அதாவது நிற உருவகம்னு தனித்தனியாகவே இருக்கிறது. இப்போ பயன் வினை உருவகத்துக்கான எடுத்துக்காட்டு என்ன வலை பின்னும் மூளை சிலந்தி. இது சிந்தனையை யோசிக்கிற அந்த சிந்தனையை போட்டு குழப்புறத என்ன சொல்றாரு, என்ன வலை மூளையை வந்து சிலந்தியாக சொல்லுகிறார். மூளை சிலந்தி, மூளையை சிலந்தையா அப்படியே மூளையில ஏகப்பட்ட எண்ணங்கள், எண்ணம் ஓட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதை ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாசப்பூ கதிரவன். கதிரவனை வந்து இதை யாராலும் என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அதனால அந்த ஆகாயத்தில் இருக்கும் பூவாக இதை சொல்றார். எந்த ஒரு இதாலையும் அசைக்கவே முடியாது அப்படின்னு. நீல வயலின் நட்சத்திர மணிகள், வானமும் விண்மீன்களையும் பற்றி அதனுடைய நீல வயல் அப்படின்னு வானத்தை சூறிட்டு நம்ம நட்சத்திர மணிகளை வந்து விண்மீன்களை அப்படி சொல்லி என்ன செய்றாரு, உருவகப்படுத்தி சொல்றாங்க. மலை கிழவியின் நரைத்த கூந்தல், அந்த மலையிலிருந்து விழக்கூடிய அந்த அருவியை மலை கிழவியின் அரு நரைத்த கூந்தல், அந்த நிறத்திற்கு ஓமையாக அது சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா நமக்கு காப்பிய இலக்கணம். இந்த காப்பிய இலக்கணத்தை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.